அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எண்பத்தி எட்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப து பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீ புரத்வீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பரிவிஷியலீ திருநாமி தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றீஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीभपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र भविष्यकाल श्री तिरिनय स्वामी तीर्थर परमजनदेवाय नमग ॐ ग्रीं पुष्करार्थद्वीभपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र भविष्यकाल श्री तिरिनय स्वामी तीर्थर परमजनदेवाय नमग ஓம் கீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றவிஷியகாலம் ஸ்ரீதிரிநயமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமிரேரு பரதக்ஷேத்தவிஷியகாலயா தீங்கரமஜனேவாய நமக ஓம் ஓகீ புஷராத்தீபூர்வமிரேரு பரதக்ஷேற்றவிஷயஸ்ரீ திருநய தீர்ங்கர பரமஜனேவாய நம ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமிரமேரு பரதக்ஷேத்திரவிஷியகாலயங்கர பரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु वरदक्षेत्रभविष्यकाले श्रीतिरिनयस्वामितीर्थङ्करपरमजिनदेवाय नमो नमः